பிக்மேலியன் எஃபெக்ட் அப்படின்றது ஹையர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் ஹையர் பெர்ஃபார்மன்ஸுக்கு காரணம்னு சொல்ற ஒரு நிகழ்வு. இதை ஒரு சர்க்கிள் ஆஃப் ஆக்ஷன்ஸ் மூலமா நல்லா புரிஞ்சுக்க முடியும். அதாவது மற்றவங்களோட திறமைகளை பத்தின நம்மளோட நம்பிக்கை அவங்க கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். நம்மளோட ஆக்ஷன்ஸ் மற்றவங்க அவங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை மேல ஒரு தாக்கத்தை கொடுக்கும். அந்த நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி தான் அவங்களோட ஆக்ஷன்ஸ் நம்மளை நோக்கி இருக்கும். இந்த ஆக்ஷன்ஸ் திரும்பவும் அவங்கள பத்தின நம்பிக்கை மேல வலு சேர்க்குது. அது மேலும் மேலும் ரிப்பீட் ஆகுது. Your beliefs. இந்த எக்ஸாம்பிளை பார்த்து உங்களோட நம்பிக்கையை ஆரம்பிங்க. நீங்க ஒரு பாஸ்கெட் பால் டீமோட கோச்னு கற்பனை பண்ணிக்கோங்க. உங்களோட டீமை மொத நாள் அப்சர்வ் பண்றீங்க. கிறிஸ் அப்புறம் ஜோ புதுசா ஜாயின் பண்ண டீம் மெம்பர்ஸ். கிறிஸ் ஒரு ஃபேமஸ் பிளேயரை ஞாபகப்படுத்துறான். ஜோ உங்களோட ஹை ஸ்கூல் டைம்ல படிச்ச ஒரு எரிச்சலூட்டுற பையனை ஞாபகப்படுத்துறான். ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கணும் அப்படின்றத உங்களை அறியாமலே நீங்க முடிவு பண்ணிடுறீங்க. Your actions. உங்களோட நம்பிக்கை உங்களோட ஆக்ஷன்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. கிறிஸ் பாஸ்கெட் பால் கோர்ட்டுக்குள்ள வரும்போது அவனை பார்த்து நீங்க சந்தோஷப்படுறீங்க. அவன் விளையாடும் போது இன்னும் சிறப்பா விளையாட நீங்க அவனை புஷ் பண்றீங்க. கடுமையான பயிற்சி கொடுக்கறீங்க. அவனுக்காக அதிக மணி நேரம் செலவு செய்றீங்க. கிறிஸ் ஒரு மிஸ்டேக் பண்ணும்போது அதை எப்படி இம்ப்ரூவ் பண்றதுன்னு எடுத்து சொல்றீங்க. இதுவே ஜோ பாஸ்கெட் பால் கோர்ட்டுக்குள்ள வரும்போது நீங்க அவனை எப்பவாச்சுதான் நோட்டீஸ் பண்றீங்க. அவன் கோல் போடுறத நினைச்சு சந்தோஷப்படுறீங்க. ஆனா அவனுக்குன்னு நிறைய ஃபீட்பேக் எதுவும் சொல்றது இல்ல. அவனை ட்ரெயின் பண்றதுக்காக அதிக மணி நேரத்தை செலவு பண்ணல. அப்புறம் ஜோ ஒரு மிஸ்டேக் பண்ணும்போது அது உங்களை எரிச்சல் ஊட்டுது. Their beliefs. உங்களோட ஆக்ஷன்ஸ் மத்தவங்க அவங்க மேல வச்சு இருக்கிற நம்பிக்கை மேல ஒரு தாக்கத்தை கொடுக்கும். கிறிஸ் நீங்க அவனை பாராட்டுறத உணர்றான். அதே மாதிரி அவனும் உங்களை பதிலுக்கு பாராட்டுறான். அதனால அவனோட வெற்றியில அவனுக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா ஜோவை பொறுத்த வரைக்கும் நீங்க அவன் மேல கொஞ்சமா பொறுமையையும் பாராட்டுற மாதிரியும் உணர்றான். அதனால அவனோட வெற்றி மேல அவனுக்கு நம்பிக்கை இல்லை. Their actions. மத்தவங்க அவங்க மேல அவங்களுக்கு இருக்கிற நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி தான் அவங்களோட ஆக்ஷன்ஸ் நம்மளை நோக்கி இருக்கும். கிறிஸ் விளையாடுறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கான். அவன் எந்த ட்ரைனிங் செஷனையும் மிஸ் பண்றது இல்ல. விளையாடும் போது எல்லா முறையும் அவனோட 100% எஃபர்ட்ஸ் போடுறான். ஜோ விளையாடுறது முதல்ல இருந்ததை விட இப்போ அவனுக்கு பெருசா மகிழ்ச்சியை கொடுக்கல. விளையாடும் போது அவனோட ஃபுல் எஃபர்ட்ஸ் போடுறது இல்ல. அப்பப்போ ட்ரைனிங் செஷன்ஸ் தவிர்க்க ஆரம்பிச்சுட்டான்.
Your beliefs மத்தவங்க மேல உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கைக்கு வலு சேர்க்குது. கிறிஸ் விளையாடுறதுல எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறத நீங்க பார்க்கலாம். எவ்வளவு கடுமையா பயிற்சி பண்றான். இது அவனோட பெர்ஃபார்மன்ஸ வேகமா இம்ப்ரூவ் ஆகுறத காட்டுது. ஜோவை பார்க்கும்போது அவன் அவ்வளோ ஒன்னும் மோட்டிவேட்டடா இருக்கிற மாதிரி தெரியல. அவனோட ஸ்கில்ஸும் பெருசா இம்ப்ரூவ் ஆகல. அவன் விளையாடுறதுக்கு வர்றதையே குறைச்சுக்கிட்டான். உங்களுக்கு உடனே தெரிஞ்சிருக்கும். கடவுளுக்கு நன்றி, உங்களோட உள்ளுணர்வு சரியானது. பிக்மேலியன் எஃபெக்ட ரொசென்டல் எக்ஸ்பெரிமெண்ட்னும் சொல்லலாம். இந்த பெயர் மாற்றம் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில ராபர்ட் ரொசென்டல் ரிசர்ச் பண்ணதுக்கு அப்புறம் மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்டடியில எலிகளை மேஸ் கேம்காக கோச் பண்ண சொல்லி சேலஞ்ச் பண்ணாரு. பாதி குழு நபர்கள் கிட்ட இந்த எலிகள் எல்லாமே ரொம்ப புத்திசாலி, குறிப்பான பயிற்சி கொடுத்துருக்குன்னு சொன்னாரு. மீதி பாதி குழு நபர்கள் கிட்ட இந்த எலிகள் எல்லாம் ஊமைன்னு சொல்லிட்டாரு. ஆனா எல்லா எலிகளும் ஒரே வகையான எலிகள் தான். சோதனையில புத்திசாலி எலிகள் ஊமை எலிகளை விட ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுச்சு. இந்த சோதனை முடிவுகள் ஒரு கோச்சோட எதிர்பார்ப்புகள் எலிகளோட பெர்ஃபார்மன்ஸ் கூட எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுச்சுன்னு எடுத்துக்காட்டுது. ரொசென்டல் லெனோர் ஜேக்கப்சனோட சேர்ந்து பிக்மாலியன் இன் ஸ்கூல் அப்படின்ற ஸ்டடியை பண்ணாரு. ஸ்கூல் இயர் ஆரம்பிக்கிற நேரத்துல group of elementary school teachers கிட்ட கொஞ்சம் புது மாணவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் அண்ட் பொட்டென்ஷியல் இருக்குன்னு சொல்றாரு. குழந்தைங்களோட திறமைய பத்தின இந்த விஷயம் பொய்யானதுதான். இப்படி சொல்லி சாதாரண ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ ஒவ்வொரு கிளாஸ்லயும் சேர்த்து விடுறாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட ஐக்யூ டெஸ்டையும் முன்னாடியே எடுத்து வச்சுக்கிறாங்க. அந்த ஸ்கூல் இயரோட கடைசியில எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்னு சொன்ன எல்லோரோட ஐக்யூ டெஸ்ட் பர்ஃபார்மன்ஸும் கிளாஸ் இருந்த மற்ற ஸ்டூடெண்ட்ஸை விட பெட்டரா இருந்துச்சு. ராபர்ட் ரொசாந்தல் இந்த சோதனையில இருந்து ஒரு முடிவுக்கு வராரு. நம்ம மத்தவங்களோட சில பிஹேவியர்ஸ் இப்படி வேணும்னு எதிர்பார்க்கும் போது நம்ம எதிர்பார்க்கிற பிஹேவியர் ரியலா நடக்கிறதுக்கான வழியில நாமளும் செயல்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. இந்த தியரிய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இத நம்புனீங்கன்னா மத்தவங்க நம்மள தப்பான வழியில ஒருத்தரா உருவாக்குறத தடுக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய வீடியோவை உருவாக்கணும்னு நினைச்சா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பேட்ரான்ல சப்போர்ட் பண்ணுங்க.